நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் நின்னா என்ன செய்யுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் நிற்கிறது கூடுதல் நன்மைகளை எல்லா லக்னத்தையும் நல்ல ஒரு ஆயில கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொதுவாக பாவர்கள் 11ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, சுபர்கள் 11ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, நல்லதுக்கெல்லாம் தான் செய்யும். ஆனால் 11ஆம் வீடு அப்படிங்கிறது சர லக்னத்துக்கு பாதகாதிபதியாகவும் வரும், சில உபய லக்னங்களுக்கு மாரகாதிபதியாகவும் வரும். அதனால 11ஆம் இடங்கிறது வந்து பொதுவான ஒரு மாரகஸ்தானம் தான். இங்க வந்து இந்த 11ஆம் இடம் வலுத்து நிற்கிறது சில சமயங்கள்ல நம்மளுக்கு மாரக அமைப்புகளையும் செய்யும். இன்னொன்று ரெண்டாம் தாரத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் 11ஆம் இடம் தான். உங்களுக்கு ஏழாம் இடம் பலவீனமாகி 11ஆம் இடம் வலுத்து 11ஆம் அதிபதி திசை நடந்ததுன்னா முதல் தாரத்தை பெரியறக்கான அமைப்புகளை இந்த 11ஆம் அதிபதி செஞ்சு ரெண்டாம் தார அமைப்புகளை கொடுக்கும். இதுவே வந்து 11ஆம் அதிபதி திசையே வரல அப்படின்னா ரெண்டாம் தார அமைப்புகளை கொடுக்காமலும் போகும். பொதுவா 11ஆம் இடம் அதிக வலுவாக கூடாது ஏழாம் இடத்தை விட. அப்படி அதிக வலுவாச்சுன்னா அந்த திசை வராம இருக்கணும். சரி, 11ஆம் இடம் வந்து லாபத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, காசு பணத்துக்கு, இதுக்கெல்லாத்துக்கு வந்து ஒரு நல்ல இடம் வந்து 11ஆம் இடம் தான். அதனால 11ஆம் இடங்கள்ல பாவர்கள், சுபர்கள், லக்னாதிபதி இருக்கிறது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. சரி, நம்ம ஒவ்வொரு லக்னமா பார்த்துட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் 11ஆம் வீட்டுல, இது ரொம்பவுமே சிறப்பு தான். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு தான். ஆனா இங்க மூத்த சகோதரர் கூட நம்மளுக்கு பெரிய அளவுகள்ல ஒட்டுறவுகள் இருக்காது. என்ன இருந்தாலும் 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பாவர் அப்படிங்கிறதுனால இங்க கூட வந்து சனி சேர்ந்து நின்றுச்சுன்னா மூத்த சகோதரே இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களால பயன் இல்லாம இருக்கும். அதிக பாவர் 11ஆம் வீட்டுல நிக்கிறதுமே லாபத்தை குறைக்கவும் செய்யும். சரி, இப்ப வந்து இந்த 11ஆம் வீட்டுல செவ்வாய் நிக்குது. இந்த செவ்வாயை வந்து குரு பாக்குது அப்படின்னா இது நல்ல ஒரு யோகம்தான். இது வந்து இந்த ஜாதகர் மருத்துவத்தில் இருப்பாங்க, இல்ல காவல்துறை, இராணுவம் சம்பந்தமான யூனிஃபார்ம் சர்வீஸ்க்குள்ள அரசாங்க வேலைகள் இருக்கிறக்கான அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. இந்த மேச லக்னத்துக்கு 11ல செவ்வாய் நின்று குருவின் பார்வையில, நேரடி குருவின் பார்வையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா லக்னத்தையும் குரு பார்க்குது. அதனால இவங்க கண்டிப்பா இராணுவத்துல, காவல்துறையில ஒரு அதிகாரமுள்ள ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இது அமையும். 11ல செவ்வாய் குருவின் பார்வையில இருக்கும் போது. ஆனா குரு பார்வை இல்லை, பாவர் கூட சேர்க்க இப்படி எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் இடைஞ்சல்களையும் செய்யும். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து நம்ம ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுவோம். 11ல இருந்ததுன்னா லக்னாதிபதி என்ன செய்யுங்கிறது ரொம்ப ஷார்ட்டா நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்த்துட்டு வந்துருவோம். ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் 11ஆம் வீட்டுல உச்சபலம் பெறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஜாதகர் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாரு, காதல்ல கை தேர்ந்தவராக இருப்பாரு, நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாகவே இந்த சுக்கிரன் செய்யும். கண்டிப்பா நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், சொகுசான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் நல்ல விதமாகவே செய்யும்.
சில சமயங்கள்ல இங்க ஏழாம் அதிபதியான செவ்வாய் பலவீனப்பட்டு இந்த சுக்கிரனோட தசை நடந்ததுனாலோ இல்ல குரு வலுத்து நின்னாலோ ரெண்டாம் தர அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். சுக்கிரனோட தசையில ரெண்டாம் தாரத்தை செய்யும். இல்லைன்னா வேற ஏதாச்சும் இன்னொரு இளைய மனைவி தொடர்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யும் 11ல சுக்கிரன் நின்று தசை நடத்தும் போது. ஆக வந்து ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் 11ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது வந்து நல்ல ஒரு யோகமான அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். சுக்கிரன் தசை வந்ததுன்னா சிறப்பாகவே இருக்கும். ஆனா ரெண்டாவது பாதி அது ஆறாம் அதிபதியாகவும் வேலை செய்யும். கடன் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொடுக்கவே தான் செய்யும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு தசை வரும்போது. சரி, அடுத்தது வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு வந்து நம்மளுக்கு லக்னாதிபதி புதன் 11ஆம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோட இருப்பாங்க. நல்ல அறிவு சார்ந்த விஷயங்கள்ல, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கை தேர்ந்தவராக இருப்பாங்க. வீடு நிலம் சம்பந்தமான லாபங்கள் அடையக்கூடிய ஜாதகமாக இருக்கும். ஸ்டேஷனரிஸு, புக்கு சம்பந்தமானது, கல்வி, அறிவு, அறிவு சம்பந்தமானது, கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, இதுகெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். 11ல புதன் நிற்கிறது கூடுதல் சிறப்பு. இது கூட வந்து சனி ராகு சேரும்போது அப்பவும் கணக்கு வழக்கு இல்லை, கெட்டிக்காரத்தனமாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அந்த கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கிரிமினல் தனம் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்க புதன் பாவரோட சேரும்போது செய்யும். சுபரோட சேர்க்க பார்வை இருந்ததுன்னா இந்த புதன் வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்யும். கண்டிப்பா அக்கௌண்ட்ஸ்ல பெரிய லெவல்ல வருவாங்க, ஐடில பெரிய லெவல்ல வருவாங்க, சிஏ படிச்சுட்டு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஜோதிடம் சம்பந்தமான அறிவுகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். சரி, அடுத்தது வந்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் வந்து 11ல உச்ச பலம் பெறும்போது இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். நல்ல ஒரு ஆயுள், நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு சிறப்பான ஒரு அழகு தோற்றம், நல்ல சிந்தனை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பு தான். இங்க தேய்பிறையாக இல்லாம வளர்பிறையாக இருந்ததுன்னா கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல ஆயுளோட வாழக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு தான் லக்னாதிபதி 11ல நிற்கிறது. இங்க தேய்பிறையாக இருந்தாலும் ஆயுள் ஆரோக்கியத்துக்கு குறைகள் பண்ணிராது. வளர்பிறையாக இருந்ததுன்னா கூடுதல் சிறப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு யோகத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் லக்னாதிபதி 11ல நிற்கிறது. எந்த லக்னத்துக்கும் அதிக பாவரோட லக்னாதிபதி சேரவே கூடாது. சரி, இப்போ சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன் 11ல ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். நல்ல யோகத்தை கண்டிப்பாக செய்யும். இங்க குரு பார்த்ததுன்னு வைங்களேன், இவங்க அரசு வேலையில உறுதியா இருப்பாங்க. அதிகாரம் உள்ள வேலையில அரசியல் சம்பந்தமான தொடர்புகள் இதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த சிம்ம லக்னத்துக்கு 11ல சூரியன் குருவின் பார்வையில இருந்துச்சுன்னா அவங்க அரசாங்க வேலையில உறுதியாக இருப்பாங்க.
ஏன்னா வந்து நம்மளுக்கு இங்க லக்னத்தையும் குரு பார்க்குது, சூரியனையும் குரு பார்க்குது. அப்போ அரசியல் இருக்கிற அமைப்புகள், அரசாங்க வேலையில் இருக்கிறக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்கும் யோக திசைகள் நடக்கும் போது. ஆக சிம்ம லக்னத்துக்கு 11ல சூரியன் நிற்கிறது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. இங்க பாவரான ராகு கூட சனி கூட சேராமல் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. சரி, கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி வந்து புதன். அந்த புதன் வந்து 11ஆம் வீட்டுல நிற்கிறது. பகை வீடு தான், தப்பில்லை, தப்பில்லை. நல்ல லாபத்தை கொடுக்கும், தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும், அறிவு சார்ந்த தொழில்கள் நல்லா இருக்கு. புத்தகம் விற்கிறது, நோட் புக்கு, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு இதுகெல்லாம் நல்லா இருக்கு. பத்திரிகை துறை இதெல்லாமே சிறப்புகளை தரக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு. நல்ல ஆயிலை கொடுக்கு, நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 11ல புதன் நிற்கிறது எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. என்ன பகை வீடு அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இங்க பாவரோட சேராம சுபர் சேர்க்க பார்வை இருந்துச்சுன்னா கூடுதல் நன்மைகளை நல்ல விதமாகவே செய்யும். சரி, துலா லக்னம். துலா லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 11ஆம் வீட்டுல சூரியனுடைய வீட்டுல நிக்கிறது அவ்வளவு சிறப்புகள் கிடையாது. இருந்தாலும் பெரிய தப்பு கிடையாது. இங்க சூரியன் நம்மளுக்கு லக்னத்துல பரிவர்த்தனையாச்சுன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு இது எல்லாத்தையுமே கொடுக்கும், காதலை கொடுக்கும், நல்ல துணையை கொடுக்கும். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சில சமயங்கள்ல நம்மளுக்கு செவ்வாய் பலவீனமாகும் போது, ஏன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் பலவீனமாகும் போது ரெண்டாம் தாரம் அமையறக்கு அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் தாரத்து மேல அக்கறைகள், பாசங்கள், கருத்துக்கள் அதிகமாகவே இருக்கும் முதல் தரத்தை விட சுக்கிரன் திசை நடந்தால். சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்துல சொல்லிட முடியாது. ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சரி, அடுத்தது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு வந்து செவ்வாய் புதனோட வீட்டுல, செவ்வாய் புதன் வீட்டுல நிக்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லைனாலும் இந்த லக்னத்துக்கு ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. விருச்சக லக்னத்துக்கு இந்த புதனோட வீட்டுல செவ்வாய் நின்று குருவின் பார்வையில் இருந்துச்சுன்னா இது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். நான் மேச லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே தான் காவல்துறையில் இருப்பாங்க, இராணுவத்தில் இருப்பாங்க, மருத்துவத்தில் இருப்பாங்க, அரசாங்க வேலையில் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்ல விதமாகவே செய்யும். லக்னாதிபதி 11ல குருவின் பார்வையில இருக்கும்போது இங்க சனி பார்த்துருச்சு, ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னு இது கொஞ்சம் இடைஞ்சல்களையும் செய்யும். உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், லாபங்கள் குறைச்சே தான் கொடுக்கு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு அளவான லாபத்தை மட்டும்தான் கொடுக்கு செவ்வாய் சனியோட சேரும்போது. இல்லை சுபர் பார்வை சேர்க்கை இருந்ததுன்னா இது யோகம்தான். சரி, அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு 11ல. பொதுவாக பகை வீடாக இருந்தாலுமே இங்க ஒன்றும் பெரிய குற்றமெல்லாம் கிடையாதுங்க. லக்னாதிபதி லாபத்துல தானே இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தான். கல்வியை நல்ல விதமாகவே கொடுக்கும். வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் நல்ல விதமாகவே அமையும். ஏன்னா நாலாம் அதிபதி 11ல, அதனால வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே அமையும். இதுவும் ஒரு யோகமான அமைப்பு தான் தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 11ல நிற்கிறது. இங்க கூட சுக்கிரன் நின்னுதுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்கு. அதிர்ஷ்டத்தை கொடுக்கு, நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்ல விதமாகவே செய்யும். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து அடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு லக்னாதிபதி சனி வந்து நம்மளுக்கு 11ஆம் வீட்டில் நின்னால் சரி, லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் நிற்கிறது மகர லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இதுவும் நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு பொருளாதாரம். ஏன்னா 11ஆம் அதிபதி தனாதிபதி 11ஆம் வீட்டில், லக்னாதிபதியும் 11ஆம் வீட்டில். அதனால இது நல்ல ஒரு யோக அதிர்ஷ்டங்களை நல்ல விதமாகவே தரும். இங்கே செவ்வாய் கூட சேர்ந்து ஆட்சி பலத்தில் நின்னுதுன்னு இங்கே ஒரு சிக்கல் என்னன்னா மூத்த சகோதரர் சுத்தமாக ஆகாது. இந்த 11ஆம் வீட்டில் வந்து சனி லக்னத்தையே பார்க்கும்போது ஒரு புடிவாத கோபம் கொஞ்சம் இருக்கவே தான் செய்யும். கொஞ்சம் யார் இடத்துலையும் யதார்த்தமாக பேச மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் மறைச்சி வைக்கக்கூடிய இந்த மனிதரை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழல் எல்லாத்தையுமே தரும் லக்னத்தை சனி பார்க்கும்போது. சரிங்களா? 11ஆம் வீட்டில் சனி நிற்கிறது சில விஷயங்கள் ரொம்ப நல்லது. ஆனால் பாவர் கூட சேர்ந்துருச்சுன்னா கொஞ்சம் கெடுபலனையும் சேர்த்தியே தான் செய்யும். சரி, அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி 11ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இங்கே வந்து குருவோட வீட்டில் நிற்கிது, இங்கே வந்து செவ்வாயோடைய வீடு பகை வீட்டில் நிற்கிது, இங்கே வந்து குரு வீடு சுபர் வீட்டில் நிற்கிது. ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கு, ரொம்ப சிறப்பாகவே இருக்க வைக்குங்க தனுசு வீட்டில் லக்னாதிபதி இருக்கும்போது. இங்கேயும் அதே மாதிரி தான், செவ்வாய் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது, ராகு சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூட குரு சேர்ந்ததுன்னா நல்ல யோகமான அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். சரி, அடுத்தது வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு 11ல நீசம். இங்க நீசமானாலும் தப்பொன்னும் பெரிய தப்பெல்லாம் கிடையாதுங்க. சரிங்களா? லக்னாதிபதி நீசமானும் 11ஆம் இடங்கிற ஒரு நல்ல ஸ்தான பலத்தில் இருக்கிறதுனால அது சிறப்பு தான். இங்க வந்து நீச பங்கமாகிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. நீச பங்கமாகிறது கூடுதல் சிறப்பு. என்னதான் நீசமானாலும் நல்ல பொருளாதாரத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கு. பெரிய கோடீஸ்வரர்களுக்கெல்லாமே இந்த குரு நீசமாத்தாங்க இருக்கு. அதாவது உலக கோடீஸ்வரர் பரத்துல முதல் வரிசையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, குரு நீசமாகி ரெண்டாவது நீச பங்க அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும் போதுதான் அவங்க வந்து பெரிய அளவுகள்ல பொருளாதாரத்தை சம்பாதிப்பாங்க. மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி 11ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனா இங்க வந்து சனி சேர்க்க செவ்வாய் பார்வைன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆரோக்கியம் கெடு, அதே மாதிரி பொருளாதாரம் கெடு, இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாத்தையுமே தரும். சனி செவ்வாய் பார்த்துருச்சுன்னா ஆரோக்கியம் இருக்கவே இருக்காது, பொருளாதாரம் ரொம்ப சிக்கல்ல தான் இருக்கு. இந்த மாதிரி சூழல்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக செய்யத்தான் செய்யும் நம்மளுக்கு வந்து லக்னாதிபதி 11ஆம் வீட்டுல நிற்கும் போது. ஓகேவா? லக்னாதிபதி 11ஆம் வீட்டுல நின்று என்ன செய்யுங்கிறத 12 லக்னங்களுக்கும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோல நம்மளுக்கு லக்னாதிபதி 12ஆம் வீட்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் talkies சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.